இந்த டிசம்பர் காலம், சரியா, அதிகமான பாலர் பாடசாலைகள்ல என்ன நடக்குது? சின்ன பிள்ளைகள்ட்ட இந்த நர்சரி கான்சர்ட் நடக்கும். இப்போ உங்களோட ஊர்களில் எப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னா பெரும்பாலும் இஸ்லாமிய ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய முஸ்லீம் பாலர் பாடசாலைகள் இருக்குது. இப்போ நாங்கள் இருக்கிற பகுதிகளில், கொழும்பு பகுதிகள் எல்லாம் பார்த்தால் குவாலிட்டி சரி, நல்ல படிப்பு அப்படி என்று நாங்கள் என்ன செய்கிறோம்? ஒரு நர்சரியை தெரிவு செய்து போடுகிறோம். அப்படி போடும்போது நிறைய பேர் ஒன்றை கவனிக்க தவறுறோம். போடலாம், எங்கேயும் போடலாம். ஆனால் அந்த இடத்தில் மார்க்கத்துக்கு முரணான விடயங்கள் நடக்கும்போது என்ன செய்யணும்? நாம தவிர்ந்து கொள்ளணும், ஒதுங்கி இருக்கணும். எங்களோட குடும்பத்தில் ஒரு கல்யாணம் நடக்குது, சரி, அப்ப அந்த கல்யாண வீட்டில் இருக்கலாம், குடும்பத்தோட இருக்கலாம். திருமண மண்டபத்தில் ஆண் பெண் எல்லாம் கலந்து ஒண்டா இருந்தா, மார்க்கத்துக்கு முரணானது நடந்தா நாம் என்ன செஞ்சு கொள்வோம்? தவிர்ந்து கொள்வோம், சரியா? ஆனா இப்ப இங்க என்ன நடக்குதுண்டா, பிள்ளைகள் சின்ன 4 வயசு புள்ள, 5 வயசு புள்ள, நர்சரி என்று சொல்லி கான்செர்ட் என்று சொல்லி இசையோட பார்த்திருப்பீங்க. நிறைய உம்மாமார் வாப்பாமார் முஸ்லிம் பெற்றோர்கள், குறிப்பாக குர்ஆன் சுன்னாவை பின்பற்றக்கூடிய நம்முடைய பெற்றோர்கள் புள்ளைய மியூசிக், சிங்கள பாட்டு, ஹிந்தி பாட்டு, இங்கிலீஷ் பாட்டு, என்னென்ன பாட்டு வேணுமோ எல்லா பாட்டுக்கும் மேடையில பப்ளிக்கா புள்ள வந்து டான்ஸ் ஆடுது. உம்மாவும் வாப்பாவும் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றக்கூடியவர்களாம் பார்த்து கை தட்டிட்டு அதையே வீடியோவை பிடிச்சி அல்ஹம்துலில்லா என்னுடைய புள்ளையுடைய திறமை என்று போடுறாங்க. சுபஹானல்லாஹ். இப்ப இதுக்கு என்ன சொல்ற? சரி, சிரிக்கிற விஷயமா, கவலைப்படுற விஷயமா? சுபஹானல்லாஹ். இந்த வயதுல இருந்து, அந்த சின்ன வயசுல இருந்தே இசையை விட்டும் புள்ளைய ஒதுக்காவிட்டால், சரி, புள்ள கொஞ்ச நாள் பெருசாவின போற புள்ள ஆடும், சரி, ஒழுக்கம் கெட்ட எல்லா வேலையும் செய்யும். இசை வந்தால் முனாஃபிக் தனம் உருவாகிவிடும், நயவஞ்சகத்தனம் மியூசிக். புரியுதா? நீ நிறைய பேர் சொல்லுவாங்க, இசை வந்து மனசுக்கு ராகத்து, இசை இருந்தா இசையை கொஞ்சம் கேட்டா தான் மன அமைதி பெறும், இசையை கேட்டா பிரச்சனை எல்லாம் மறந்து போகுது. சரியா? குர்ஆன்ல இல்லாத அமைதி வேற எங்கேயுமே இல்லை. குர்ஆன்ல இல்லாத ராஹத்து வேற எங்கேயுமே இல்லை. சின்ன பிள்ளைக்கு குர்ஆனைத்தான் சொல்லி கொடுக்கணும். அந்த புள்ள மேடையில ஏறி குர்ஆனை அழகாக ஓதுதா, அல்ஹம்துலில்லாஹ் 1000 தடவை சொல்லுங்கள்.
மியூசிக்கை போட்டு டான்ஸ் ஆடுது புள்ள, ரசிச்சு பார்த்துட்டு இருக்கிறோம் என்றால், கையை தட்டிட்டு இருக்கிறோம் என்றால், குர்ஆன் சுன்னா பேசுகிறோம், பேசுறதுக்கு தான் சரியா, வாழ்க்கையில இல்லை. புரியுதா? அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, உண்மையாக ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன், மகரிபுக்கு நேரமாகிட்டு. இந்த வருடத்துல நர்சரி என்னுடைய மகள், சரி, 4.5 வயசு, நாங்கள் நர்சரியில் போய் சேர்த்தோம். வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு நர்சரி. அப்போ அங்கே பாடங்கள் நடக்குது. சில மாதங்களுக்கு பின்னாடி கொன்சர்ட்டுக்கான ப்ராக்டிஸ் என்று ப்ராக்டிஸ் ஆரம்பித்தா அங்கே ஒரு பாட்டு போடுறாங்க, மியூசிக் போடுறாங்க. டீச்சர் வரவழைச்சிருக்கிறாங்க. சரியா? புள்ள கிளாஸில் அழுவுது, ஒரே அழுவுது. மகள்கிட்ட கேட்டா, ஏன் எனக்கு போக இயலா, போக இயலா, என்ன காரணம்? அங்கே மியூசிக் போடுறாங்க. வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக, நான் இதை பெருமைக்காகவோ இதுக்காகவோ சொல்லலை, இது வரைக்கும் எங்கேயும் இதை சொன்னதும் இல்லை. ஆனால் இந்த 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 மோண்டசோரி நர்சரி விடயங்கள் அதிகமாக மீடியாக்களில் வந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது இதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் என்று மனசு சொல்லிச்சு. அதனால் சொல்கிறேன். ஒரு தந்தையாக ஜஸ்ட் 4.5 வயசு புள்ள, அந்த புள்ளைக்கு ஒன்றும் தெரியும், அல்லாஹ் கேள்வி கேட்க போகிறதும் இல்லை, நீ என்ன மியூசிக்கை கேட்டா என்று அல்லாஹ் புள்ளைக்கிட்ட கேட்க போகிறது இல்லை, ஆனால் பெற்றோர்கள்ட்ட அல்லாஹ் கேட்பான். சரியா? நான் வெறும் 4.5 வயசு புள்ள மியூசிக் போடுது, அங்கே போகுது, எனக்கு போகலான்னு சொல்லிச்சு. நாங்கள் போய் நர்சரியில் கதைச்ச நேரம், அல்லாஹ் மீது ஆணையாக நான் சொல்வதில் ஏதாவது பொய்கள் இருந்தால் அல்லாஹ் என்னை தண்டிக்கட்டும். அந்த டீச்சர் சிங்களத்தால் சொல்கிறா, எங்களுக்கு பார்க்க புதுனமாக இருக்குது, இங்கே பாட்டை போட்ட உடனே இப்படி பொத்துரா காதன்றாங்க. சரி, அழுகிறா அப்படி. அப்போ நாங்கள் என்ன முடிவெடுத்தோம்? தேவையில்லை, தேவையில்லை. சரி, பாடம் நடத்துகிற டைமுக்கு மட்டும் புள்ள வகுப்புல இருக்கட்டும், உங்களோட ப்ராக்டிஸ் இந்த இசை போடப்படும் போது அந்த டைமுக்கு வந்து நாங்கள் கூட்டிகிட்டு போய் தர்றோம்னு சொன்னோம். என்ன நான் சொல்ல வாரேன் என்றால், சின்ன பிள்ளைகள் என்பவர்கள் நாம் எப்படி உருவாக்குறோமோ அப்படித்தான் உருவாகும். சின்னத்தில் இருந்து இசை ஹராம் ஹராம் ஹராம், வேணாம் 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 என்று சொல்லி வளர்த்தால் பிள்ளைக்கு அது ஹராமாகவே விளங்கும். வானம் என்று சொல்லும், யாராவது போட்டால் கூட வானம் இது, இசை ஹராம், மியூசிக் ஹராம் என்று சொல்லும். அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. சில பிள்ளைகளுக்கு எவ்வளவு சொன்னாலும் கேட்காது, அது அல்லாஹ்வுடைய கையில. அது துஆல நாம துஆவால மாற்றிக்கொள்ளணும், அல்லாஹ் கிட்ட கேட்கணும். என்ன சொல்ல வர்றேன் என்றால், பெற்றோர்களுக்கு இதுல கவனம் போதாம இருக்குது.
சரி, திரைப்படங்கள் பார்க்கக்கூடிய விஷயத்திலும் அப்படித்தான். நாம சின்னத்திலிருந்து சீரியலும் திரைப்படங்களும் திரை நாடகங்களும் வீட்டில் போயிட்டே இருந்தா புள்ள அதுக்கு பிறகு அடுத்தது எங்க போகும்? சினிமால அரை நிர்வாணத்தை பார்க்கக்கூடிய புள்ள, 10 வயசுல அரை நிர்வாணத்தை பார்க்கக்கூடிய புள்ள, அசிங்கத்தை பார்க்கிற புள்ள 13 வயசுல ஆபாசத்தை பார்க்கும், முழு நிர்வாணத்தை போன்ல அடிச்சு தேடும். அப்படி தேடின பின்னாடி நாம போய்த்து அழுந்து கவுன்சிலரை பிடிச்சி அதுக்கு பிறகு கஷ்டப்பட்டு அழுது வேதனைப்பட்டு நொந்து போவதை விட ஆரம்பத்திலிருந்தே பிள்ளைகளை சரியாக இந்த மார்க்க விடயத்தில், ஒழுக்க விடயத்தில், குர்ஆன் ஹதீஸுடைய அறிவை கொடுப்பதில் சரியாக நாம் உருவாக்கி கொண்டு விட்டோம் என்றால் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம். இதுதான் இந்த சமுதாயத்தில் தாயினுடைய மிகப்பெரிய பொறுப்பு. மறுமையிலே அல்லாஹு